ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிம்பிளாக டக்குன்னு ஒரு ஒன் பாட் ரெசிபி. அதுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா நான் கூடுதலாக தான் சேர்த்திக்கிறேன். எண்ணெய் சூடேறினோடனே கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரியட்டும். சோம்பு, கிராம்பு, ஒரு பீஸ் பட்டை, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட், சாதத்துக்கு தேவையான அளவு தண்ணி. நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி எடுக்குவேன். தண்ணி சேர்த்தியாச்சு. பச்சை பட்டாணி அதையும் இதிலே சேர்த்திடலாம். நல்லா தண்ணி கொதி வந்தோடனே நம்ம கழுவி வச்சிருக்கிற அரிசியை சேர்த்திடலாம். சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். கொத்தமல்லி தழையும் சேர்த்திடலாம். புதினா தழை இருந்தால் புதினா தழை சேர்த்திக்கோங்க, இன்னும் மணமாக இருக்கும். என்கிட்ட புதினா தழை காலி ஆயிடுச்சு, அதனால் நான் கொத்தமல்லி மட்டும்தான் சேர்த்திக்கிறேன். நல்லா இது ஒரு எண்பது பர்சன்ட் வேகிற வழி விட்டுடலாம். இடையில இடையில கிளறி விட்டுக்கலாம், அடி பிடிக்காத இருக்கும்.
சாதம் வந்து ஒரு எழுபது பர்சன்ட் வெந்த உடனே குக்கர் மூடி போட்டு விசில் விட்டுடலாம். ரெண்டு விசில் விட்டாங்கன்னா அவங்கவுங்க சாதத்துக்கு தகுந்தாப்புல நான் ரெண்டு விசில் விடுவேன். விசில் வரட்டும். ரெண்டு விசில் வந்துடுச்சு. ப்ரெஷர் போட்டோம். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு சால்னா ரெடி பண்ணிடலாம். குக்கர் வச்சுக்கலாம். குக்கரு சூடானோடனே எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு ஏறணும். எண்ணெய் சூடானோடனே கடுகு சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக வாசனைக்கு சோம்பு, நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வணங்கணும். வெங்காயம் வணங்குறதுக்குள்ளே தேங்காய், முந்திரி பருப்பு, பூண்டு, இஞ்சி நல்லா நைஸாக பேஸ்ட்டாக ஆட்டி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. அதில் தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளியும் நல்லா வணக்கிக்கலாம். நான் ஒரே ஒரு குட்டி உருளைக்கிழங்கு சேர்த்திருக்கேன். உங்களுக்கு வேணுன்ற வெஜிடபிள்ஸ் சேர்த்திக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். தனியா தூள், கரம் மசாலா, காரத்துக்கு ஏற்றளவு வீட்டு மிளகாய் தூள், அரைச்சி வச்ச தேங்காய் விழுது, தேங்காய், இஞ்சி பூண்டு, முந்திரி பருப்பு சேர்த்தனே அதையும் அதிலேயே சேர்த்திக்கலாம். தேவைக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். நான் ரெண்டு லிட்டர் குக்கர் எடுத்துருக்கிறதுனால சிம்மில் வச்சு தான் விசில் விடுவேன். உங்கள் பாத்திரத்தை பொறுத்து நீங்கள் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு இதை நல்லா ஒரு நாலு விசில் போல் விட்டு எடுத்துக்கலாம்.
நல்லா விசில் விட்டாச்சு. லைட்டாக ஒரு கொதி விட்டுடலாம். அப்போ தான் சால்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். லைட்டாக ஒரு கொதி. கொத்தமல்லி தழை தூவி ஸ்டவ் அணைச்சிடலாம். என்னோடய ஸ்டைலில் வெஜ்ஜு சால்னாவும் ரெடி ஆயிருச்சு. பரிமாறலாம். ம் பாருங்கள், நல்லா சாதமும் ரெடி ஆயிருச்சு. சாப்பிட ரெடி. பட்டாணி சாதமும் வெஜ்ஜு குருமா டன். நீங்களும் சமைங்க, ருசிங்க. பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.